வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. யாருக்கு உங்கள் வாக்கினை செலுத்த வேண்டும்? உங்கள் ஓட்டு யாருக்கு? அதை நீங்கள் எப்படி தீர்மானிக்க வேண்டும் அப்படின்னு ஐயன் அறிவுரை சொல்கிறார். இப்போ வேட்பாளர்கள் பலர் இந்த தேர்தலில் வாக்கு கேட்டு வருவார்கள். யார் நல்லவர்கள், யார் வல்லவர்கள், திறம்பட செயல்படுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு ஒரு நல்ல வேட்பாளரை, நல்ல ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு ஐயன் இந்த குறளில் சொல்கிறாரு. அதாவது அதிகாரம் 55 செங்கோன்மை, குறள் எண் 541. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் வஃதே முறை. ஓர்ந்து அப்படின்னு சொன்னால் நன்றாக ஆராய்ந்து, பார்த்தோன்னே முடிவு பண்ணக்கூடாது. உங்கள் கண்ணோட்டம் ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கும், ஆனால் உடனே முடிவு பண்ணிடக்கூடாது. நன்றாக ஆராய்ந்து பலருடைய செயல்பாடுகளெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி செய்யணும். ஆனால் இறுதியாக ஒருவரை தேர்வு செய்வேன். அந்த ஒருவர் சரியான நபராக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் அவரை தேர்ந்தெடுக்கணும். நல்ல ஒரு எண்ணத்தோட நடுவு நிலைமையோடு இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு உந்துதல், கொள்கைகள், கோட்பாடுகள் அதை வச்சு நீங்கள் ஒரு பக்கமாக சாய்ந்து உங்களுடைய தீர்ப்பை, உங்களுடைய ஓட்டை செலுத்தி விடக்கூடாது. நடுவு நிலைமையோட எந்த வேட்பாளர், எந்த ஆட்சியாளர் சரியான நபர் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய வாக்கினை செலுத்த வேண்டும், ஓட்டை போட வேண்டும் அப்படின்னு ஐயன் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறாரு இந்த செங்கோன்மை அதிகாரத்தில். இப்போ நம்ம பார்க்குறோம் எப்படி வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பம் இருக்கலாம். ஐயன் சொன்ன மாதிரி நன்றாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஏன்னா எல்லோருமே பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்லவர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்யணும்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நமக்கு அறிவு இருக்குது, பக்தறிவு இருக்குது. யார் உண்மை சொல்கிறாங்க, யார் பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்து ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும். நம்ம பார்க்குறோம் நடைமுறையில் பலர் பல கொள்கைகள் கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்போ ஆட்சி செய்கிறவங்களையும் பார்க்குறோம். எதற்கெடுத்தாலும் பொய். அந்த ஆட்சியாளர் படித்த படிப்பு அது பொய். கடந்த தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் பொய். எதையுமே நிறைவேற்றலை. இருந்தாலும் அவர் துணிச்சலாக எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாரு. என்ன ஒரு துணிச்சல் அப்படின்னு சொன்னால், அது மத ரீதியான ஒரு கண்ணோட்டம், அந்த நம்பிக்கை, அந்த பெரும்பான்மையான மதத்தினர் தனக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு ஒற்றை நம்பிக்கையில் அவர் மீண்டும் மீண்டும் ஆட்சி செய்ய நினைக்கிறாரே ஒழிய, ஒரு மக்களால் மக்கள் விரும்பி நாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், இந்த ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும், என்ன செய்திருக்கிறோம் என்று அவர் யோசிப்பதில்லை. அவருக்கு அந்த அளவுக்கு படிப்பறிவும் இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் அவர் ஏராளமான பொய்களை சொல்கிறார், வாய்ஜாலம் வாய் வித்தைகளை சொல்கிறார். அவர் சொன்ன பொய்கள் என்று ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி அவர்தான் என்றால் அவருடைய கட்சிக்காரர்கள் அனைவருமே பொய் பேசுபவர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் நான் எத்தனையோ ஆயிரம் புத்தகங்களை படித்தேன் என்கிறார். ஏதாவது இணையத்திலிருந்து ஒரு தப்பான தவறான தகவல்களை எடுத்து அவர் பாட்டுக்கு சொல்லிக்கொண்டு திரிகிறார். இது எள்ளி நகையாடுவார்கள். இப்படியான நபர்களை புறந்தள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். ஆகையினால ஐயன் சொன்ன மாதிரி, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது நான் சொல்வதாக இருக்கட்டும், இல்லை பல பல வேட்பாளர்கள் அவருடைய தலைவர்கள் சொல்வதாக இருக்கட்டும், நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதனை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். ஒரு வேட்பாளர், அவருக்கு எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளர், இவருடைய தகுதி, கல்வி தகுதி என்ன, அவருடைய கல்வி தகுதி என்ன, அவர் கடந்த ஆண்டு செய்தது என்ன, அவருடைய தலைவருடைய கொள்கைகள் என்ன, இன்னும் சில தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எந்த கட்சிக்கு தலைவர், என்ன அவருடைய கொள்கை அப்படி என்று தெரியாமலேயே அரசியல் செய்கிறார்கள். ஒரு பெரிய தலைவருடைய பெயரில் கட்சியை நடத்துகிறாங்க, அவருடைய கொள்கை என்னன்னே தெரியாமல் ஆட்சி நடத்திட்டாங்க. இப்போ அரசியலுக்கு பேசுகிறாங்க.
அரசியலே தெரியாமல் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஆட்களும் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அவர்கள் பின்னாலும் பலர் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது அவ்வளவு சரியாக இல்லை அப்படிங்கிறதான் நம்ம அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். ஆக நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? நன்றாக ஆராய்ந்து நடுவு நிலைமையோட ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அதை ஒவ்வொருவரும் அவருடைய வாக்குரிமை அவசியம், கட்டாயம், அதை தவறாமல் செலுத்த வேண்டும். நம்ம அந்த ஒரு ஓட்டு போட்டு தான் வந்து நடக்க போகுதா அப்படிங்கிற எண்ணம் தவிர்க்கப்பட வேண்டும். கட்டாயம் அனைவரும் அவசியம் வாக்களிக்க வேண்டும். இந்த அருமையான யாருக்கு ஓட்டு, கட்டாய வாக்குரிமை போன்ற தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.